வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரேஷன் கார்டுக்கு ரூ. 5 லட்சம் வரை இலவசம்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டு வந்து நம்ம நாட்டில் வந்து அனைவருமே பயன்படுத்திட்டு வராங்க. அந்த ரேஷன் கார்டுக்கு வந்து 5 லட்ச ரூபாய் வரைக்கும் இலவசம்னு அறிவிச்சிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கார்டு வந்து ஆயுஷ்மான் பாரத் யோஜனா திட்டத்தில் வந்து ரேஷன் கார்டு அனைத்துமே இணைச்சிருக்காங்க. அந்த திட்டத்தில் வந்து நம்ம வந்து 5 லட்ச ரூபா வரைக்கும் மருத்துவ காப்பீடு வந்து பெறலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த புற்றுநோய், இதய நோய் மற்றும் கோவிட்-19 போன்ற தீவிர நோய்களுக்கெல்லாம் வந்து நிதி நிவாரணம் வழங்கிட்டு வராங்க. மேலும் வந்து ரேஷன் கார்டில் உள்ள யார் வேண்டுமானாலும் இந்த ஆயுஷ்மான் திட்டத்துக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஆதார் எண்ணோட இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணு ப்ளஸ் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழே வர பெயர் பட்டியலில் உங்கள் பெயர் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பெயர் பட்டியலில் உங்கள் நேம் இருந்தால் போதும், நீங்கள் வந்து 5 லட்ச ரூபாய் வரைக்கும் இலவச மருத்துவ காப்பீட்டு திட்டம் இதில் இணைஞ்சிக்கலாம். இது வந்து தேசிய சுகாதார காப்பீட்டு திட்டத்துடன் இணைச்சிருக்காங்க. மேலும் இந்த திட்டத்தின் மூலியமா வந்து ஒரு ஒரு தனிநபருக்குமே 5 லட்ச ரூபாய். ரேஷன் கார்டில் இப்போ நீங்கள் 5 பேர் இருக்கிறீங்கன்னா 5 பேருக்குமே 5 லட்ச ரூபாய். உங்களோட பேர் வந்து அந்த ஆயுஷ்மான் திட்டத்தோட வந்து பெயர் பட்டியலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மக்களே. இதன் மூலியம் வந்து அனைத்து பயனாளிகளும் பயன்பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஆயுஷ்மான் பாரத் யோஜனா திட்டத்தில் உங்கள் பெயர் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் வந்து பயன்பெறலாம் 5 லட்சம் சொல்லியிருக்காங்க மக்களே. இப்போ முக்கியமான பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.